Welcome to M S world. தேங்காய் பால் சாதம், mathimeen குழம்பு, mathimeen வறுவல் செய்யலாங்க. அம்மாவோட recipe ங்க இந்த தேங்காய் பால் சாதம். நான் அம்மாவோட recipe யில் சேஞ்ச் எதுவும் பண்ணாமல் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற recipe யில் இது ஒன்றுங்க. ஃபஸ்ட்டு மீனை நல்லா மஞ்சள் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கிறோங்க. தண்ணி வடிய வச்சுருக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள் மீனுங்கெல்லாம். இவங்களை இன்னும் அழகுபடுத்துறதுக்கு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்புத்தூள், கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்து மேக்கப் பண்ணி வச்சுக்கிறோங்க. ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. அதிகமாக இருக்கிறது வறுவலுக்குங்க, கொஞ்சமாக இருக்கிறது குழம்புக்குங்க. இவங்களுக்கும் ஏன் மேக்கப் பண்ணியிருக்கேன்னா, ஆணத்தில் வந்து நான் சட்டுன்னு உப்பு காரம் பிடிக்காது. இவங்களுக்கு போட்ட மேக்கப்பை மீதி வறுக்கிறவங்களுக்கும் போட்டோன்னா நல்லாயிருக்கும். இவங்களும் கோச்சிக்க கூடாது இல்லைங்களா, அதனால் அவங்களுக்கும் போடுறோம். இந்த மேக்கப்லாம் கரையாமல் இருக்கிறதுக்காக குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்படியே இருக்குங்க மசாலா, வறுக்கும் போது நல்லாயிருக்கும். வாங்க இப்போ தேங்காய் பால் சாதம் செய்யலாம். அரிசி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. நெய், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காய் பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி, இது போதுங்க. தேங்காய் பால் வந்து கொஞ்சம் திக்காக செஞ்சோன்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் தண்ணியாகவும் செஞ்சுக்கலாங்க, அதனால் பிரச்சனை இல்லைங்க. பாத்திரம் சூடேறினதும் நெய் சேர்த்துக்கிறோங்க. நெய் உருகினதும் வெந்தயம் போட்டுக்கிறோங்க. வெந்தயம் கரிஞ்சிடக்கூடாதுங்க. உடனேவே கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. உடனேவே ஒரு கப்பு பாலும் தண்ணியும் சேர்த்துக்கணுங்க. ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் தண்ணி ரெண்டும் சேர்த்து வச்சுக்கணுங்க. உப்பு போட்டுக்கணுங்க. இந்த தண்ணி கொதிக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. உடனேவே அரிசி சேர்த்துடணுங்க. ஏன்னா வந்து ரொம்ப நேரம் கொதிச்சா எண்ணெய் விட்டுரும் தேங்காய் பால்லாம், அதனால தாங்க. இதில் உப்புலாம் கரெக்டான அளவு போட்டு நம்ம இதை அப்படியே கொதிக்க விட்டுற வேண்டியதாங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. ஏன்னா இது நல்லா கொதித்து வெளியிலலாம் தெறிக்கும், அதனால் அப்படி வச்சுக்கலாங்க. கொஞ்சம் நல்லா ஆழமான பாத்திரத்தில் செஞ்சோன்னா தண்ணி உள்ளே இருக்கும், வெளியே அந்தளவுக்கு வராது. சாதத்தை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்புக்கு ரெடி பண்ணலாங்க. சின்ன வெங்காயம் பத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, வெந்தயம், சோம்பு, கடுகு, புளி ரொம்ப நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேங்க. சாதத்துக்கு போக மீதி இருக்கிற தேங்காய் பால், மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் நாலு, தக்காளி நாலு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க. இது வந்து நமக்கு குழம்போட தன்மையை திக்காக கொடுக்கும், அதுக்காகங்க. தக்காளி வெங்காயம் போட்டு எண்ணெயில் தாளிச்சாதாங்க குழம்பு கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தாங்க தாளிக்கிறதுக்கும் வச்சுருக்கேன். சாதம் இப்போ ஓரளவுக்கு நல்லாவே குக் ஆகிடுச்சுங்க. தண்ணியும் கொஞ்சம் வற்றி இருக்குது. அதனால் நம்ம இப்போ தம்மில் போட்டு வச்சிடலாங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை அப்படியே ஒரு பக்கமாக ஓரமாக வச்சுருவோம். அடுத்த அடுப்பில் மாற்றி வச்சிடலாம். குழம்புக்கு நல்லெண்ணெய் சூடுனதும் கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கிறோங்க. வெங்காயம் போட்டோடனே வெந்தயம் போட்டுக்கிறோங்க. வெங்காயம் குக் ஆகிறதுக்குள்ளே சாதத்தை ஒரு கிளறு கிளறிக்க பார்த்துக்குறோங்க. திரும்ப சாதத்தை மூடி வச்சிடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வறுத்துக்கிறோங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா குக்கானதும் தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கிறோங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் குக்கானதும் மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. அதோட கொஞ்சம் ஒரு ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகத்தூளும் சேர்த்துக்கிறோங்க. இதோட பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சதுக்கப்புறம் புளி நல்லா ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த புளிக்கரைசலை சேர்த்துக்கிறோங்க. நல்லா தண்ணியாக சேர்த்துக்கிறோங்க. அந்த புளி தண்ணியெல்லாம் வற்றி வரும்போது குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் தண்ணியாக சேர்த்துக்கிறோம். இப்போ சாதமும் ரெ ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. மீன் குழம்போட மெயின் டிப்பு, புளித்தண்ணியை நல்லா தண்ணி சேர்த்து நீ நீட்டி நல்லா கரைச்சி வச்சுக்கணுங்க. தண்ணியாக இருக்கணும். அதை நல்லா சுண்ட வச்சு குழம்பு ப்ரிப்பேர் பண்ணோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. கொதி வர ஸ்டேஜில் இருக்குங்க. இப்போ தேவையான அளவு உப்புலாம் சேர்த்து செக் பண்ணிக்கலாங்க. மூடி போட்டு சிம்மில் வச்சு கொதிக்க விடணுங்க. நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே கொதிக்க விட்டுட்டேங்க. டைம் இருந்தால் நாற்பது நிமிஷம் கூட கொதிக்க விடலாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி வற்றுனதும் மீன் போட்டுக்கலாங்க. மீன் போட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதுங்க. உடனேவே தேங்காய் பால் சேர்த்துணுங்க மூணு நிமிஷத்தில். ஏன்னா தேங்காய் பால் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விடுவோம். அப்புறம் குழம்பும் சூடாக இருக்குது, இதுலேயே மீனெல்லாம் வெந்துடும். இதுக்கு மேலே விட்டோன்னா மீனெல்லாம் கரைஞ்சி போயிடுங்க. மீன் போட்டு அஞ்சு நிமிஷம் தாங்க கணக்கு. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை தூவி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. அவ்வளோதான், நமக்கு சுவையான mathimeen குழம்பு தேங்காய் பால் சாதம் ரெடிங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்தாலே குழம்பு ரெடிங்க. இப்போ வறுவலுங்க. எண்ணெய் சூடேறினதும் அதில் எத்தனை மீன் போட முடியுமோ போட்டு வறுத்து எடுத்துட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இது வறுக்கும் போது கருவேப்பிலை சேர்த்து கூட வறுக்கலாங்க. நான் மிஸ் பண்ணிட்டேங்க கருவேப்பிலை போட. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பும் பொருத்தமாக இருக்குங்க. அப்படியும் செய்யலாங்க. ஆனால் நான் வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு மீன் குழம்பு தாங்க ரெடி பண்ணுவேன். இது எப்போவுமே எங்கள் வீட்டில் எல்லாரோடைய ஃபேவரட்டுங்க. வாவ், அட்டகாசமான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திடுங்க.